ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டிலேயே ஆவாரம் பூ வச்சு நம்ம சோப்பு தயாரிக்க போகிறோம். அதுதாங்க இப்போ என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நான் வந்து ஆவாரம் பூவும் குப்பைமேனி தழை ஒரு கைக்கு மூணு துண்டு எடுத்துக்கிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சோப்பு தயாரிக்க போகிறோம்.
இது வந்து சோப் ஃபேஸு.
பாருங்கள், சோப் பேஸ்ட் இருக்குது.
இது வந்து ஆன்லைனில் வெரைட்டியாக கிடைக்கிது. வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான்.
டபுள் பர்னிங் மெத்தடில் தான் பண்ணணும்.
இதுவும் சோப்பு தயாரிக்கிற ஆச்சு அந்த இதுவும் அதில் தான் நான் வாங்கினேன்.
சோப்பு வந்து வந்து ரெடி ஆகிட்டு தண்ணி நல்லா சூடு.
வாங்கிட்டு போட்டு அதில் தான் போட்டுட்ருக்கோம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கரண்ட் இல்லைங்க, பகலுக்கு போட நேரம் இல்லை சோப்பு செய்யறதுக்கு. அதான் இங்கே நைட்டில் போட்டுருக்கோம். கரண்ட் இல்லை, வெளியே வேறு மழை பெய்யுது, அதான் கொஞ்சம் இருட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் ஆம்பரம் ஆவாரம்பூ செக் டபுள் பர்னிங் மெத்தேடில் தான் வந்துட்டு நம்ம வந்து இது செய்யணும். ஆமாம், த தாச்சியில் வந்துட்டு தண்ணி ஊற்றி வச்சாச்சு. வடை சட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இந்த சோப் ஃபேஸ் தண்ணி நல்லா கொஞ்சம் இந்த பபுள்ஸ் வர வரையும் காயணும். காய விட்டு இந்த சோப் ஃபேஸை வந்துட்டு ஒரு கிணத்துல போட்டு வச்சாச்சு. இது நல்லா மெல்ட் ஆகி வரணும். நல்லா உருக வெட்டி நம்ம அரைச்சி வச்ச வந்து ஆவாரம் பூ இது வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், வச்சது அது எப்படி தண்ணியாக வருதுன்னு. அது நல்லா உருகணும். உருக வெட்டி நல்லா ஃபுல்லாக உருகணும் விட்டு அது அப்படியே வரும். மெழுகு நல்லா உருகுற மாதிரி நல்லா வரும். பாருங்கள் எப்படி வெளியே மழை பெய்யுதுன்னு. இது வந்து ஃபஸ்ட்டு ஒருக்கா நாங்கள் சோப்பு செஞ்சு வச்சதுக்கு அது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. அந்த சோப்பு வரவே இல்லை. இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம்னு இன்றைக்கி ட்ரை பண்ணோம், நல்லா வந்திருக்கு. இப்போ ஆவாரம்பூ மிக்ஸை வந்துட்டு நல்லா ஊற்றி நல்லா அது வந்து நல்லா ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸில் வேண்டியில்லை, டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அது நல்லா நல்லா சூடு ஏற்றி விட்டு அந்த சூட்டோடவே நம்ம வந்துட்டு சோப்பு அச்சில் வந்து ஊற்றிக்கணும். சோப்பு அச்சில் ஊற்றி நல்லா இது பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம்.
தண்ணி.
ஆனால் நான் பார்த்தது நைட்டு ஊற்றி வச்சுட்டு காலைல எழுந்திரிச்சு தாங்க பார்த்தேன். நான் நைட்டு ஊற்றி வச்சுட்டு தூங்கிட்டேன். காலைல எழுந்திரிச்சு தான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு சோப்பு. அது கூடவே வாசனைக்கு வந்துட்டு எல்லோரும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் எதுவும் போடலை. நான் வந்து ப கஸ்தூரி மஞ்சள் அதுதான் நான் வந்து போட்டிருக்கிறேன். கஸ்தூரி மஞ்சள் போட்டால் நல்லா கம கம நல்லா இருந்துச்சு. அதுதாங்க நான் போட்டிருக்கிறேன். வேறு எதுவும் நான் போடலை. இது மூணு மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
வச்சுட்டு போயிட்டலாம்.
போட்டு நல்லா அது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்ருங்க. அந்த மஞ்சள் கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அம்மா.
நல்லா அது மாதிரி மிக்ஸ் பண்ண விட்டு இந்த பதத்துக்கு வந்ததும் இப்போ வந்து அச்சில் ஊற்றிக்கலாம். இதுவும் இந்த சோப் பேஸ் ரெண்டும் சேர்ந்தாங்க ஆர்டர் போட்டேன். வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். மீஷோவில் வந்து அவைலபிளாக இருக்குது வந்துட்டு. நல்லா கொஞ்ச நேரம் சென்று டூ ஹவர்ஸ் சென்று பார்ப்போம். இப்போ பாருங்கள், சோப்பு நல்லா அருமையாக வந்திருக்குது. சோப்பு அருமையாக வந்தது மட்டும் இல்லை, எங்கள் அத்தையை விட்டு செக்கும் பண்ணி பார்த்துட்டோம், நல்லா இருக்குது. எங்கள் அத்தை தான் ஃபஸ்ட்டு போட்டு செக் பண்ணி வச்சோம், பார்த்தோம். அத்தை அடுத்து வந்து சோப் போட்டு அவங்க எப்படி இருக்குன்னு அவங்களோட ஃபீட்பேக் சொல்லுவாங்க. எல்லாமே நல்லா அருமையாக வந்துருக்குது. ஃபஸ்ட் டைம் போட்டது வந்துட்டு சும்மா அப்படியே ஒரு மாதிரியா நல்லா வரல. அது வந்துட்டு இதுவும் அது மாதிரி போயிருமோ அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்லா வந்திருக்குது. இருபத்தி அஞ்சு கிராம் சோப் ஃபேஸ் வந்துட்டு நாலு சோப் செய்கிற அளவுக்கு வந்திருக்குது. எங்கள் அத்தை போடுறாங்க பாருங்கள். இப்போ அவங்களோட ஃபீட்பேக் சொல்லுவாங்க.
என் மருமக ஒரு சோப்பு வந்து தயாரிச்சாலாம், அந்த சோப்பை நான் போட்டு செக் பண்ணேன்.
அவங்க சொல்கிறத பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் அத்தையை வச்சு செக் பண்ணுறேன்.
அது அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக வருது. சோப்பு வாங்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க.
பரவாயில்ல, நல்ல நுர வருது.
இருக்குது.
இனுக்குத
ஓ,
கூட ஆவாரம் பூவும் இது இருந்தேன், ம கஸ்தூரி மஞ்சள் இருந்தேன், வேறு எதுவுமே போடல. வாசனைக்கு எதுவுமே நான் போடல,
சமைக்கும் போது
சும்மா ஆவாரம் பூ சோப்பு. எப்படி நுர வருது முத்தியா?
இருக்கா?
ஆ.